வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒண்ணொண்ணா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம மார்க்கெட் அப்டேட்ட பார்த்துருவோம். இப்போ வரைக்கும் நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா, ஒரு கன்சாலிடேஷன போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா ஒரு அறுபது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த நிஃப்டி ஃபிஃப்டி டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு ஐம்பத்தி நாலு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு லார்ஜ் கேப் வங்கி பங்குகள்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ், சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த ரெண்டு பங்குன்னு பார்த்தா, ஒன்று இண்டஸ்இண்ட் பேங்க், இன்னொன்று ஆக்சிஸ் பேங்காக இருக்கு. இண்டஸ்இண்ட் பேங்க் கிட்டத்தட்ட மூணே முக்கால் சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. நைன் ஃபார்ட்டி ருபீஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆக்சிஸ் பேங்க் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஆக்சிஸ் பேங்க்ல ஒரு செய்தி இருக்கு, அதை நம்ம அப்டேட் பார்க்கும்போது வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். மற்றபடி ஐசிஐசிஐ நேற்று ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்தது. ஆனால் இன்னைக்கு ஒரு சதவீதம் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த லார்ஜ் கேப் பங்கான மெயினான பங்கான ஹெச்டிஎஃப்சி கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் இறக்கத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. ரெண்டு பங்கும் இன்னைக்கு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பேங்க் நிஃப்டியும் மேலே ஏற விடாமல் பார்த்தீங்கன்னா கீழே இழுத்துட்டு வந்துட்டு இருக்கு. மேபி இது ரெண்டும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தா இன்னைக்கு பேங்க் நிஃப்டியும் சரி நிஃப்டியும் சரி ஓரளவு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஐடி பங்கான டிசிஎஸ் இன்னைக்கு டேயில் இப்போ வரைக்கும் சரிவை கொடுத்துட்ருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டே கால் சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதுக்கு வேற ஏதாச்சும் ஒரு பேட் நியூஸ் இருக்கான்னு கேட்டால் எந்த ஒரு பேட் நியூஸும் வந்து இல்லை. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மேலே பறக்கிறதுக்கு வந்து தயாராகாத ஒரு நிலையில தான் டிசிஎஸ் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம். சேம் இதே ஒரு பொசிஷனில் தான் அசஞ்சரும் அங்கே யூஎஸ் மார்க்கெட்டில் இருந்துட்டு இருக்கு. ஸோ ரெண்டுலேயும் பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் இல்லை. ஒன்ஸ் வந்து பறக்க ஆரம்பிச்சதுன்னா எல்லாம் ஒட்டுக்கா சேர்ந்து பறக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஆனால் மற்றபடி இன்னைக்கு இந்த இன்ஃபோசிஸில் பெரிய வீழ்ச்சி இல்லை. ஹெச்சிஎல் டெக் பார்க்கும்போது ஃப்ளாட்டாக பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. விப்ரோ பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி கிட்டத்தட்ட ஒன்றரை சதவீதம் வரைக்கான இறக்கத்தை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. டெக் மகேந்திரா பார்க்கும்போதும் ஒன்றரை சதவீதம் வரைக்கான இறக்கத்தை இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அடுத்தது நம்ம அப்டேட்குள்ளே போகலாம். ஸோ நல்ல நல்ல அப்டேட் எல்லாம் வந்திருக்கு, சந்தோஷமான அப்டேட் எல்லாம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல டிசிஎஸ் கிட்ட இருந்து வந்த அப்டேட். டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா ஏஎம்டி கூட வந்து கொலாபரேட் பண்ண போகிறதா வந்து ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்டர்பிரைசஸ் ஏஐ ஏஎம்டியை பேஸ் பண்ண எபிக் சிபியூ, அதுக்கப்புறம் இந்த ஜிபியூவை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இவங்க இந்த ஏஐ என்டர்பிரைசஸ் ஏஐக்கான விஷயங்களை வந்து பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது டிசிஎஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி தான். ஸோ இந்த ஏஐ கம்பெனியில் ஒரு மிகப்பெரிய, உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக மாறணும் அப்படிங்கிறத நோக்கி தான் டிசிஎஸ் பார்த்திங்கன்னா போயிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பல நிறுவனங்களும் அதை நோக்கி தான் வந்து ஓடிட்டு இருக்கு. இதில் முன்னோடியாக இருக்கக்கூடிய நிறுவனம்னா அது அசென்ச்சர் தான். அது நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. ஸோ அங்கேயும் வந்து அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருந்தது. ஸோ மேபி திரும்ப வருமா அப்படிங்கிறத பார்ப்போம். வந்ததுன்னா திரும்ப நம்ம பிடிப்பதை பற்றியும் திங்க் பண்ணலாம். அதே தான் டிசிஎஸ்க்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான செய்தியை வந்து இந்த இந்த ஒரு செய்தி அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா என்ன ஒரு செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாடா மோட்டார்ஸ் வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பஞ்சை வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ இதுதான் முக்கியமானதான்னு கேட்டால், இதை விட முக்கியமான செய்தி என்னன்னா, ஸோ இந்த டாடா மோட்டார்ஸோட இந்த பஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிராஷ் டெஸ்ட்டை வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி சிஆர்ஆவோட கிராஷ் டெஸ்ட் பண்ணப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ரெண்டு காரையும் பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் வச்சு இடித்து ஒரு டெஸ்ட்டை வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டும் ரன்னிங் கண்டிஷனில் தான் இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா புது விதமான ஒரு கிராஷ் டெஸ்ட்டை பண்ணி ஸோ நல்ல ஒரு மார்க்கெட்டிங்கை பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார் பண்ணாங்க. இப்போது இன்னொரு படி மேலே போய் டாடா பஞ்சை வேற லெவலில் வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க டாடா மோட்டார்ஸ். இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியை பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இது டெஃபினட்டாக சேல்ஸில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இவங்களை பார்த்து மற்ற நிறுவனங்களும் காப்பி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போது அந்த விளம்பரத்தை இந்த இடத்துல நான் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ டாடா மோட்டாரோட இந்த பஞ்ச் கார் பார்த்தீங்கன்னா நேராக நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த லாரியில் போய் இடிக்குது. அதுவும் டாட்டாவோட லாரி தான். ஸோ இந்த மிட் ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிளில் போய் ஒரு சாத்து சாத்துறாங்க. இந்த சாத்துறதுல டாடா மோட்டார்ஸோட இந்த பஞ்ச் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு பார்த்தா வெறும் இந்த ஃப்ரண்ட் அண்டு பேனட் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கே தவிர அந்த மற்றபடி கேபின் எல்லாம் பார்க்கும்போது பெருசாக எந்த விதமான பாதிப்புக்கும் உள்ளாகாமல் இருக்குது. ஸோ கீழே போய் பார்த்தா கமெண்ட்ஸ் எல்லாம் பறக்குது. ஆ ஊ டாடா மோட்டார் கெத்துடா, பஞ்சு சூப்பர்ரா அப்படின்ட்டு எல்லா பக்கமும் இருந்து கமெண்ட் வந்து தெரிக்குது. ஸோ நல்ல ஒரு ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. சரியான ஒரு மார்க்கெட்டிங்கை பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து டாடா மோட்டாரோட செல்லிங் பாயிண்டாக இருக்கக்கூடிய விஷயம் இந்த கிராஷ் டெஸ்ட் தான். ஸோ இந்த எங்கே எங்கே பார்த்தாலும் யூடியூப்ல பார்த்தா அதிகமாக ஆக்சிடென்ட் ஆன கார் அது டாடா மோட்டார்ஸோட காராக தான் வந்து இருக்கும். ஸோ ஒன்றுமேவும் ஆயிருக்காது, லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ராட்ச் ஆயிருக்கும், ஆப்போசிட்டில் வந்த காரு கண்டமாயிருக்கும். ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. அதை கரெக்டாக வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ பாதுகாப்பான ஒரு கார் அப்படின்னா டாடா மோட்டார் தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் மனதில் இன்னும் ஆழமாக வந்து வேரூண்டி இருக்கிறதுக்கான விஷயங்களை டாடா மோட்டார் பார்த்து பார்த்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பாக இவங்களுடைய சேல்ஸில் ஒரு பெரிய ரிஃப்ளெக்ஷனை கொடுக்கும் அப்படின்னு தான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. பட் இன்னைக்கு பெருசாலாம் ஏறல, ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் இப்போ வரைக்கும் வந்து டாடா மோட்டார் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பஞ்சோட விற்பனையும் இந்த விளம்பரத்தோட சேர்த்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் அப்படின்னு தான் நானும் வந்து எதிர்பார்க்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அப்டேட் வந்து யூனியன் பேங்க் கிட்டேருந்து வந்த அப்டேட் தான். ஸோ யூனியன் பேங்க்கோட ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ யூனியன் பேங்க்கோட ரிசல்ட் கொஞ்சம் மோசமாக இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சேன். பட் ஓரளவு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சிங்கிள் டிஜிட் க்ரோத்து தான் பார்த்தீங்கன்னா இந்த காலாண்டில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஐயாயிரத்தி பதினேழு கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி மார்க்கெட்டில் சரியான ரிவார்டு, ஏன் இந்த அளவுக்கான ரிவார்டு வந்து யூனியன் பேங்க்குக்கு இன்றைக்கி கிடச்சதுன்னு பார்த்தா, ஸோ யூனியன் பேங்க் வந்து கொஞ்சம் புவரான ஒரு ரிசல்ட்டை கொடுப்பாங்கன்னு தான் எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் ஸோ ஒரு பெட்டரான ஒரு ரிசல்ட்டை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இயர் ஆன் இயர் கூட நம்ம பார்ப்போம். ஸோ இயர் ஆன் இயர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நாலாயிரத்தி அறநூற்றி நாலு கோடி கிட்ட வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லை, அசட் குவாலிட்டியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நெட் என்பிஏ பார்க்கும்போது கணிசமாக வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து யூனியன் பேங்க்குக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஸோ மாறி இன்னைக்கு டேல கிட்டத்தட்ட யூனியன் பேங்க் ஒரு எட்டு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி ஃபோர் அந்த டைமில் வந்து ஒரு பீக்கை தொட்டுது. இப்போ அகெயின் பார்த்தீங்கன்னா அந்த பீக்கை ஒட்டச்செறிஞ்சிட்டு திரும்ப மேலே ஏறிட்டு இருக்கு. இடப்பட்ட டைமில் நல்ல ஒரு சரிவும் ஏற்பட்டது, நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. இப்போ பாருங்க என்ன மாதிரியான ஒரு ஏற்றத்தை வந்து இந்த பேங்க் டெலிவர் பண்ணிட்டு இருக்குன்ட்டு. ஸோ ஒன்ஸ் வந்து இந்த யூனியன் பேங்க்ல நமக்கு பல முறை பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. எப்போ எப்போங்கிறதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த அதாவது போன வருடம் நம்ம பிஎஸ்யூ செக்டர் பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது இருந்த ஒரு முக்கியமான ஒரு பேங்காக யூனியன் பேங்க் இருந்தது. அதே சமயத்தில் பேங்க் ஆஃப் இந்தியா, கனரா பேங்க்லாம் வந்து இருந்தது. ஸோ அப்போ ஒருக்கா நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. அதெல்லாத்துக்கும் முன்னாடியும் பார்க்கும்போது நமக்கு பிரேக் அவுட்கான ஒரு சான்ஸ் கிடச்சிது, சப்போர்ட்டில் வாங்குறதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஸோ இது எல்லாத்துக்கும் முன்னாடி டுவெண்ட்டி டூவில் அப்போல்லாம் பெருசாக சப்ஸ்கிரைபர் இல்லை. ஸோ பெருசாக யாரும் வந்து பார்த்துருக்கவும் மாட்டாங்க. ஸோ அந்த டைமில் பார்க்கும்போதும் ஒரு நல்ல ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா இந்த யூனியன் பேங்க் வந்து இருந்துட்டு இருந்தது. நாற்பது ரூபாய்க்கு கீழே வந்து இருந்துட்டு இருந்துட்டு இருந்தது. ஸோ அந்த டைமில் நம்ம ஒரு கம்பேரிசனே வந்து போட்டோம். ஏன்னா ரெண்டுமே இந்த ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் அண்ட் இந்த யூனியன் பேங்க் ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் வந்து இருந்தது. அந்த போஸ்ட் நான் இங்கே போடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேரிசனை போட்டேன். அப்பவும் பார்த்தீங்கன்னா ஐடிஎஃப்சி பக்கம் எனக்கு பெரிய அளவுக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ என்னோட தேர்வாக இந்த யூனியன் பேங்க் தான் வந்து இருந்தது. ஸோ இப்போ ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் பார்க்கும்போதும் ஒரு ஏற்றத்தை வந்து ஏற்றத்தை தான் கொடுத்துருக்கு. பட் யூனியன் பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஒரு லாங் ரன்னில் கிட்டத்தட்ட நாலு வருடம் ஆக போகுது. ஸோ நாலு வருடத்தில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா யூனியன் பேங்க்கில் கொடுத்துருக்கு. ஸோ வெறும் இந்த ஸ்டாக் ப்ரைஸை மட்டும் நம்ம வந்து பார்க்கக்கூடாது. ஸோ அவங்களுடைய பிஸ்னஸ் அப்படின்னு நம்ம பார்த்தாலும் கூட கணிசமான ஒரு வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அசட் குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் நமக்கு தான் ப்ரை இது கவர்மெண்ட் பேங்க் அப்படின்னாலே வந்து பிடிக்காது இல்லை. ஸோ இப்போவும் பார்க்கும்போது நல்லா அட்ராக்டிவான வேல்யூவில் இருக்குது. பட் இந்த மாதிரியான வேல்யூவில் இருக்குது அப்படிங்கிறதுக்காகலாம் நம்ம இதை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஸோ ஒன்ஸ் வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது அதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ போன வருடம் நம்ம இதை பிடிச்சிருந்தா கூட டபுள் the return அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேரண்டியான ஒரு இடத்துக்கு இந்த யூனியன் பேங்க் பார்த்தீங்கன்னா கொண்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ லாப வளர்ச்சி பாருங்கள் குவார்டர் ஆன் குவார்ட்டரில். ஸோ என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை யூனியன் பேங்க் டெலிவர் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ பழைய கதையே நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம்னா ஸோ அப்போ நல்லா இல்லை, இவங்கெல்லாம் லாஸ் பண்ணிடுவாங்க, யார் யாருக்கோ வந்து கடன் கொடுத்து இதாயிருவாங்க கவர்மெண்ட் பேங்க் அப்படின்னு நம்ம பெருசாக வந்து பேசினாலும் கூட, ஸோ அதுக்கப்புறம் என்ன மாதிரியான ஒரு ரீஸ்ட்ரக்சரிங் இந்த கவர்மெண்ட் பேங்க்கில் நடந்திருக்குங்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்கணும். டுவெண்ட்டி டூவில் பார்க்கும்போது ஐயாயிரம் கோடி பண்ணியிருக்காங்க. இப்போது பதினெட்டாயிரம் கோடி பார்த்தீங்கன்னா லாபமாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த இடத்துல உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அதே மாதிரி எப்பவும் யாரும் கண்டுகொள்ளாத இடம், ஐயோ இது வேண்டாம்ப்பா, பிஎஸ்யூ ஆகவே ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க அப்படின்னா அது நல்ல வேல்யூவில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம அதை கண்டிப்பாக வந்து பிடிப்பதற்கு வந்து ட்ரை பண்ணணும். அந்த டைமில் நம்ம கொஞ்சம் எஃபர்ட் அதிகமாக எடுத்து வேலைகளை வந்து செய்யணும். ஸோ யாரும் பார்க்காத சமயத்தில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ சிப்புக்கு வந்து எதிரானவன் அப்படின்ட்டு இப்போ நம்ம இந்த மாதிரி பேசணும்னா ஒரு எம் ஒரு கும்பல் பார்த்தீங்கன்னா கிளம்பி வரும். பட் நம்ம சிப்புக்கு எதிரானவன் இல்லை. ஸோ எந்தெந்த இடத்துல சிப்பு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இதுக்கு முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சிப்பு எங்கே பண்ணணுமோ அங்கே பண்ணணும், டைமிங் என்றைக்கு பண்ணணுமோ அன்றைக்கி பண்ணணும். எல்லாத்தாலையும் மார்க்கெட் டைமிங் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உண்மைதான், டைமிங் வந்து பண்ண முடியாது. ஆனால் நம்ம எந்த இடத்த வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோமோ, எந்த இடத்துல இது கரெக்டாக இருக்கும்னு ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அது பெட்டர் டைமிங்காக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் வந்து நம்ம இங்கே எக்ஸாம்பிளோட வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெட்டர் டைமிங் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் தான் பார்த்தீங்கன்னா கிடச்சிது. ஸோ அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த யூடியூப்பில் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அந்த டைமில் இருந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டரான ஒரு லோ ப்ரைஸ். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ஏற்றத்தை தான் வந்து கொடுத்துருக்கு இந்த பேங்க் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பெட்டரான ஒரு பிளேஸாக தான் என் கண்ணுக்கு வந்து படுது. ஏன்னா அதுக்கப்புறம் பெருசாக ஒரு டவுன் சைடே இதில் ஏற்படலை. அதுக்கு காரணம் வங்கியும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான சப்போர்ட்டை கொடுத்துருக்கு. மார்க்கெட் சப்போர்ட் கொடுக்காத உடனே பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷன் ஏற்பட்டது. ஸோ அந்த டைமில் கூட நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டது. ஸோ இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் வருது. இப்போவும் மார்க்கெட் சப்போர்ட் பண்ணுது, வங்கியோட பர்ஃபார்மன்ஸும் ஓரளவு பெட்டராக இருக்குது. ஸோ இவ்வளோ தூரம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான ரீசன் எல்லாரும் போய் விழுகிற இடத்துல நீங்கள் விழுகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் டிஸ்கஸ் பண்ணுறோம். ரீசெண்டாக கூட யூனியன் பேங்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கன்னு கேட்டாங்க. எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் பார்த்தீங்கன்னா யூனியன் பேங்க்ல இல்லை அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா போன வருடம் தான் கிடைச்சிது. நமக்கு நினைக்கும் போதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மார்க்கெட்டில் கிடைக்காது. ஸோ கிடைக்கும் போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம எடுத்துக்கணும்னா தொடர்ந்து தினமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செஞ்சுட்டே இருக்கணும். அப்படி நீங்கள் தினமும் வேலை செஞ்சுட்டே இருந்தால் தான் ஸோ சரியான நேரத்தில் உங்களால் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கேப்சர் பண்ண முடியுங்கிறத மைண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. இது போயிருச்சுன்னா இன்னொன்று நாளைக்கு வந்து கிடைக்கும். இதுதான் மார்க்கெட், இதுதான் வாழ்க்கையும் கூட. ஸோ ஒன்று போச்சுன்னா அதை விட பெட்டராக நமக்கு ஃபியூச்சரில் கிடைச்சிக்கிட்டே தான் வந்து இருக்கும். இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு தொடர்ந்து பயணம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நம்ம வந்து இதை பற்றி திரும்ப தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்க் கிட்ட இருந்து ஆக்சிஸ் பேங்க் இன்னைக்கு ஏறுச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு மெயினான ஒரு ரீசனாக இருக்கலாம். ஏன்னா இப்போது இந்தியா ஐபிஓ பார்க்கும்போது இயர் ஆன் இயரில் கம்பேர் பண்ணும்போது நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, ஸோ ஏஷியன் மார்க்கெட்லேயே ஒரு வேல்யூவான ஒரு மார்க்கெட்டுன்னு பார்த்தா அது ஹாங்காங் ஹாங்சங்காக தான் வந்து இருக்குது. ஸோ ஹாங்காங்காக தான் வந்து இருக்குது. ஸோ இப்போது அவங்கள காட்டிலும் ஃபீ இன்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இந்த ஐபிஓ பூம் நடந்தது. ஸோ நிறைய கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா ஃபண்ட் ரைஸ் பண்ணாங்க. அதில் முக்கியமான நிறுவனம், ஸோ அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் பண்ண நிறுவனங்கள் யார் யாருன்னு பார்த்தா ஆக்சிஸ் பேங்க் முன்னா முன்னணி நிறுவனமாக வந்து இருக்குது. ஸோ இதனால் அவங்களுக்கு கிடைச்ச ஃபீ இன்கம் அப்படின்னு பார்த்தா முப்பத்தி நாலு மில்லியன் யூஎஸ் டாலர் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா கோட்டாக் பேங்க் இருக்குது. ஸோ நம்ம கோட்டாக் பேங்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்கில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணக்கூடிய ஒரு வங்கியாக தான் இந்த கோட்டாக் பேங்க் இருக்குது. ஸோ நமக்கு நல்ல ஒரு அட்ராக்டிவான இடத்துல கிடைச்சது. இப்போ more than thirty five percent வரைக்கும் ஒரு ஏற்றத்தை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ அந்த டைம்லேயும் கோட்டாக் வந்து வேஸ்ட் அப்படின்ட்டு பலரும் ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இதெல்லாம் லாங் டேர்ம், பட் லாங் டேர்மில் ஒரு நல்ல வேல்யூ பங்கு, நல்ல ஒரு தரமான பங்கு நம்ம போர்ட்ஃபோலியோவில் இருக்குது. ஸோ நல்ல ரிட்டனும் கொடுத்துருக்கு, ஃபர்தராக ரிட்டனும் கொடுக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஹை வேல்யூவில் இருந்த ஒரு பங்கு தான் இந்த கோட்டாக் பேங்க்கு. ஸோ ஒரு ஒரு நல்ல வேல்யூவில் கிடைக்காது, லோ வேல்யூவில் கிடைக்காத பங்கு இப்போ கரண்ட்டாக ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் புக் வேல்யூவில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இதுக்கு முன்னாடி நம்ம வாங்கியிருக்கோம் அரௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டைம்ஸ் புக் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சு கிட்ட தான் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டாக் பேங்க் நம்ம அந்த டைம் வாங்கினப்போ வந்து கிடச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து ரன் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஆக்சிஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா நான் மிஸ் பண்ண ஒரு பேங்க்கு. ஸோ இதை வந்து ஸ்விங் ட்ரேட் பண்ணி நான் மிஸ் பண்ணேன். ஸோ அதையும் வந்து நம்ம இங்கே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்கில் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்கில் டாப் பிளேயராக வந்து இருக்காங்க. இதை தவிர ஐஐஎஃப்எல், மோத்திலால் ஒஸ்வால் இவங்களும் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது. அடுத்தது வெளியாளுங்கன்னு பார்த்தா சிட்டி குரூப்பு, ஜேபி மார்கன் பார்க்கும்போதும் நல்ல கணிசமான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம ஐபிஓ மூலியமா ஃபீ இன்கமாக பார்த்தீங்கன்னா அவங்க ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ சின்ன பேங்க்கில் வெறும் பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்து விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க, அது ரொம்ப நல்லது, அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ ரீட்டைலர்ஸ்க்கு கொடுக்குறாங்க, பெருசாக ரிஸ்க் வராது. பட் இந்த மாதிரி பல சேவைகள் இருக்குது. ஃபீ இன்கமில் பல வங்கிகளும் பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாரிச்சிட்டும் வந்து இருக்காங்கன்ட்டு நம்ம இதுக்கு முன்னாடி கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். சின்ன பேங்க்கை வாங்கலாம், தவறு இல்லை, அதுக்கு எதிரானவனும் இல்லை. ஆனால் சின்ன பேங்க் சரியான ஒரு இடத்துல இருந்ததுன்னா நீங்கள் டெஃபினட்டாக வந்து வாங்கலாம். ஆனால் கண்ட இடத்துலையும் போய் நம்ம இந்த மாதிரி சின்ன பேங்க்கை வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தோம்னா அது தவறாக தான் முடியும் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் ஹிஸ்ட்ரி இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து தெரியும். லாஸ்ட் ஒன் ஒன் டூ இயரில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்கிறதும் தெளிவாக வந்து தெரியும் நமக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரயில்டெல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் ஒரு ரெண்டரை சதவீதம் கீழே இறங்கியிருக்காம. என்ன ரீசன் பார்த்தா பீகார் கவர்மெண்ட் வந்து அறுநூத்தி பத்து கோடி மதிப்பிலான ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டால் சில தவிர்க்க முடியாத காரணங்கள் அப்படின்ட்டு பீகார் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. நேற்று நம்ம எல்என்டி பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ஆர்டரை பேஸ் பண்ணி போயிட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஆர்டர் கிடைக்க கிடைக்க பார்த்தீங்கன்னா ஆ ஊன் பானுங்க டெய்லி. அதாவது வெறும் ஐம்பது கோடி ஆர்டர் தான் வந்து இந்த ரயில்டெலுக்கு கிடைச்சிருக்கும். அந்த டைமில் பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் வரைக்கான ஏற்றமெல்லாம் கொடுக்கும். பட் அறுநூத்தி பத்து கோடி ஆர்டர் கேன்சல் ஆகிருக்கு, வெறும் ரெண்டரை சதவீதம் தான் வந்து இறங்கியிருக்கு. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணாதான் இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமே நமக்கு கம்ப்ளீட்டாக வந்து தெரிய வரும். ஸோ ஆர்டரை பேஸ் பண்ணி முதலீடு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ நல்ல வேல்யூவில் வந்து நமக்கு தெரியணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இடம் இருந்தால் மட்டும்தான் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஆர்டர் புக் மட்டுமே போதாதுங்கிறது கண்டிப்பாக நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது பாலிகேப் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல விழுந்திருக்கு. இன்னைக்கு டேல மட்டும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சரிவை சந்திச்சுட்டு இருக்கு. நல்ல ஒரு உச்சத்தை தொட்டுது. ஸோ ஒரு பிளாக் டீல் நடந்திருக்கு. டொமஸ்டிக் மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா இந்த டூ பாயிண்ட் செவன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல பாலிகேப்பை வந்து வித்துருக்கிறதா வந்து ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாலிகேப்போட ரிசல்ட் இந்த வீக்கில் இருக்குது. எப்படி பண்ணியிருக்காங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். கூடவே இவங்க இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்டாரில் லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்கக்கூடிய நிறுவனம் இவங்க பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி மற்ற நிறுவனங்கள் எப்படி பண்ணுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது ஸோ இந்தியன் ஆயில் பார்த்தீங்கன்னா அபுதாபியில் ஆயில் ரிசோர்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறதா அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே இதுக்கான அனுமதி இவங்களுக்கு கொடுத்துருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு இடத்த ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க, ஆயில் ரிசோர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறதாவும் சொல்கிறாங்க. இந்த ஐஓசிஎல் மட்டும் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலை. பிபிசிஎலோட சப்சிடரி இருக்குது. இந்த பிபிசிஎலோட சப்சிடரியும் ஐஓசிஎலோட ஜாயின்ட் வெஞ்சர், இவங்க ரெண்டு பேரோட ஜாயின்ட் வெஞ்சர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆயில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டு நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் நியூஸ். பிஎஸ்யூ செக்டர் எப்படி இயங்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த செய்தி மூலியமா வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் பற்றியான ஒரு அப்டேட் எப்போ நம்ம முதல்ல வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போது ட்ரம்ப்பை கொண்டு வந்து லாஸ்ட்டில் போட்டாச்சு. என்ன அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வந்து நம்ம ஆட்டோ மேலே போட்டிருந்தாங்க ட்ரம்ப்பு. ஸோ இப்போ அதனால் என்ன ஒரு முடிவு கிடச்சிருக்குன்னா எழுபது பில்லியன் டாலர் வரைக்கான முதலீடு பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் வந்து ஆட்டோ நிறுவனங்கள் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் இந்த ஸ்டெலண்டிஸ் கனடாவில் வந்து ஆப்ரேஷனை கட் பண்ணிட்டு ஒரு பதிமூணு பில்லியன் டாலர் பார்த்திங்கன்னா யூஎஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. இதனால் பெரிய அளவுக்கான எதிர்ப்பை கனடாலையும் வந்து அவங்க சம்பாரிச்சாங்க ஸ்டெலண்டிஸ். பட் என்ன பண்ணுறது, இந்த சைடு போனால் இவன் எரிக்கிறான், அந்த சைடு போனால் அவன் எரிக்கிறான். ஸோ ரொம்ப கஷ்டம்தான் பிஸ்னஸ் பண்ணுறது. இதெல்லாம் தாண்டி தான் அவனுக்கு பண்ணி ஆகணும். ஸோ என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த weight loss drug G L P one ட்ரக்கை வந்து பயன்படுத்துறதுனால ஸோ சூசைடு எண்ணங்கள் வருது, தற்கொலை பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நம்மளே வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஆனால் இப்போது அதை எஃப்டிஏ பார்த்தீங்கன்னா மறுத்திருக்காங்க. ஸோ ரீசெண்டாக வந்து சில ஆய்வுகள் நடத்தியிருக்காங்க. அதில் அந்த மாதிரியான எந்த விஷயமும் வரல. ஸோ அதனால் இதுக்கு கொடுத்த வார்னிங்கை வந்து இவங்க ரிமூவ் பண்ணுறத ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஜிஎல்பி ஒன் ட்ரக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். விகோவி அண்ட் இந்த எலிலிலி போன்ற நிறுவனங்கள் ரொம்ப ஒரு நல்ல செய்தியாக தான் வந்து இருக்கும். ஸோ பார்ப்போம். தொடர்ந்து நம்ம இந்த வெயிட் லாஸ் ட்ரக்கை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். தினமும் ஒரு செய்தியாச்சும் வந்து கண்ணில் நம்ம கண்ணில் பட்டுட்டே தான் வந்துருக்கு. ஸோ அப்படி பார்க்கையில இன்றைக்கி இந்த செய்தி வந்து சிக்கியிருக்கு. சாயந்தரம் பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்குன்ட்டு. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.